மறவாது உன் நாமம் புகழ்பவர் பாதந்தொழியினி நாடும்படி அருள் புரிவாயே முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்புகழ் 46வது பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் திருப்புகழும் பழனி திருப்புகழும் நம்ம பார்க்குறோம். இதற்கு மற்ற படை வீடுகள் திருப்புகழ் எல்லாமே முற்று பெற்றது, அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஆறுபடை அருள் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா kantar anuboothi பிரம்ம முகூர்த்த பாராயணம் வந்து live ல போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து 4வது நாள் நம்ம பார்த்துட்டோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் கலந்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கிட்டு நம்ம முருகப்பெருமானையோடைய அருளை வந்து பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். சரி வாங்க நம்ம வந்து திருப்புகழ் பதிவு வந்து பார்க்கலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானையவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மூழும் வினை சேர மேல் கொண்டிடா ஐந்து பூத வெகுவாய மாயங்கள் தான் நெஞ்சில் மூடி நெறி நீதியே துஞ்சையா வஞ்சி யதிபார மோக நினைவான போகஞ்செய்வேனண்டர் தேட அரிதாய ஞேயங்களாய் நின்ற மூலபரயோகமேல் கொண்டிடா நின்றதுளதாகி நாளுமதிவேகால் கொண்டு தீமண்ட வாசியனலூடு போயொன்றி வானின்க நாமமதி மீதிலூருங்களாயின்ப அமுதூரல் நாடியதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீ இன்றி நானின்றி நாடியினும் வேறுதானின்றி வாழ்கின்ற தொரு நாளே. காலவிடமூனி மாதங்கி வேதஞ்சொல் பேதை நெடுநீலி பாதங்களால் வந்த காலன் விழமோது சாமுண்டி பாரம்பொடனல் வாயு காதி முதிர்வானமே தங்கி வாழ்வஞ்சி ஆடல் விடையேறி பாகங்குழாமங்கை காழி நடமாடினாளன்பர் தாம் வந்து தொழுமாது.
வாழமுழு தாழுமோர் தண்டுழாய்த் தங்கு சோதிமணி மார்ப மாலின் பினாளின் சொல் வாழுமுமை மாதராள் மைந்தனே எந்தை இளையோனே. மாசிலடி யார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே யங்கனே நின்று வாழுமயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. அதல விதள முதலந் தத்தளங்களென அவனியென அமரர் அண்டத்த கண்டமென அகில சலதியென எண்டிக்குள் விண்டுவென அங்கிபானு அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அறையுமறையென அருந்தத்துவங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொரு சம்பிரதாயம். உதயமெழ இருள் விடிந்தக் கணந்தனிழி ருதய கமல முகிழங் கட்டவிழ்ந்துணர்வி லுணருமனு பவம் மனம் பெற்றிடும் படியை வந்து நீ முன். உதவ இயலினியல் செஞ்சொற் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமையுனை யன்றிப் பிரபஞ்சமதை நம்புவேனோ. ததத தத ததத தந்தத்த தந்ததத திதிதி திதி திதி திந்தித்தி திந்திதிதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகுகு திந்தி தோதி சகக சககெனக தந்தத்த குங்கெனக டிடிடி டிடி டிடிடி டின்டிட்டி டின்டிடிடி தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாளம். பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக அகில நிசிசர நடுங்கக் கொடுங்கழுகு பரிய குடற்பழுவெழும்பைப் பிடுங்கரண துங்ககாளி பவுரியிட நரி புலம்பப் பருந்திறகு கவரியிட இகழை வென்றுச்சி கண்டிதனில் பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் முதலே சொன்ன மாதிரி தான் kantar anuboothi பிரம்ம முகூர்த்த பாராயணம் போய்கிட்டுருக்கு. இதில் வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கங்க. கலந்துக்க முடியல அப்படின்னா யூடியூப்பில் வந்து நான் live முடிஞ்சதே போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். கந்தர் அனுபூதிக்கான உயிர்ப்பு என்ன, சக்தி என்ன அப்படின்னு உங்களாலேயே வந்து உணர முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் எல்லோருமே படிங்க kantar anuboothi பாராயணத்தை. இந்த kantar anuboothi குழுவில் வந்து நாங்களும் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கேன். குழுவில் வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குழு எதற்காக அப்படின்னு இன்னுமே உங்களுக்கு வந்து இப்போ kantar anuboothi கூட்டு பாராயணம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து என்ன நிகழ்வு அப்படின்னு அந்த குழுவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பழனி.